ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு இருக்கேன். நான் தான் உங்கள் மாப்பிள்ளை சிங்கம். என்ன எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் எனக்கு ஒரு சின்ன மன வருத்தம் என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ எல்லாருமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இதை நம்ம உட்காந்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும்.
ஆமாங்க, வாய்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது தப்பாயிடுச்சுன்னா டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி மறுபடியும் மறுபடியும் அதை வாய்ஸ் கொடுத்து அதை கரெக்டாக அந்த வார்த்தையை கொண்டுட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. நான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டும் பண்ணுறேன், ஆனால் எனக்கு சப்ஸ்கிரைப்புன்றதே வரவே மாட்டேங்குது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
நாலு அஞ்சு மணி நேரம் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் உட்காந்து பண்ணுற எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ என்ன வீட்டில் சும்மா தானே இருக்கேன்னு பேச்சும் எனக்கு நிறைய வருது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களில் ஒருத்தியாக நான் கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு இது எடிட் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அப்படியே வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், கண்டிப்பாக வராமல் இருக்காது. போக போக அதை நான் திருத்திக்கிறேன். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி கதை எப்படி இருக்குது அப்படின்றது சொல்லுங்கள். அடுத்து என்ன நடக்கும், அடுத்து இதுதானா, இவங்களுக்கு ஜோடி இவங்க தானா அப்படின்ற விறுவிறுப்போடு தான் போயிட்டுருக்குது. ஒரே ஒரு ஜோடி தான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு, ஒன்று இல்லை ரெண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் யார் என்ன ஏதுன்னு இன்னும் கன்ஃபியூஸாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். போக போக கதையில் எல்லாமே உங்களுக்கு புரியும்.
என்னடா உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கமே, வீடியோவுக்கே போகலையேன்னு நினைக்காதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
நல்லா பட்டு பட்டுன்னு பேசுகிறீங்க, பார்க்கவும் அழகாக தான் இருக்கீங்க. உங்களை பிடிக்கலன்னு யாராச்சும் சொல்ல முடியுங்களா? எனக்கு பிடிச்சிருக்கு.
Thank you. எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு தான். கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நாளைக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பிளட் கொடுக்க முடியுமா?
பிளட்டா? அது எதுக்கு?
சாரி, நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது. ஒரு சேஃப்டிக்காக தான். ஏன்னா எங்கள் அக்கா வீட்டுக்காரரு அவருக்கு இருந்த பெரிய நோயை மறைச்சி ஏமாற்றி எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ அவ ரொம்ப கஷ்டப்படுறா. அந்த நிலைமை எனக்கு நாளைக்கு வரக்கூடாதுல்ல. அதுக்காக தான் என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். No problem.
இல்லைங்க, இந்த மாதிரிலாம் செக் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரு மனசாக சந்தோஷமாக வாழ முடியுங்களா? இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நோய்ங்கிறது மனுஷனுக்கு எப்போ வேணாலும் வரக்கூடிய ஒன்று தானேங்க. அது கல்யாணத்துக்கு அப்புறம் வந்தால் விட்டுட்டு போக முடியுமா? எனக்கு இப்போ எந்த வியாதியும் இல்லை. அப்படி ஏதாச்சும் இருந்தா அதை மறைச்சி ஒரு பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு தைரியம் இல்லைங்க. பேசி புரிஞ்சிக்கிட்டு ஓகே பண்ணலான்னு சொன்னீங்க. இப்போ பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு ஓகே சொல்லிடலான்னு சொல்றீங்க. மனசு ஒத்து போய் பண்ணிக்கிற கல்யாணம் தாங்க வாழ்க்கை முழுக்க சரியா வரும். இப்படிலாம் பண்ணா சரிப்பட்டே வராதுங்க. அட, நானா இப்படிலாம் பேசுகிறேன்? எனக்கே அதிர்ச்சியாக இருக்குதே. எனக்கு பொண்ணு பார்க்குறதுல கலாட்டா கிலாட்டான்னு நடக்கும்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் நான் அப்படி பண்ணலையே. ஒருவேளை நல்ல பிள்ளையா மாறிட்டனோ? சரிங்க, நான் போகிறேன். என்னடா மாப்பிள்ளை உள்ளே போயிருக்கிற கல்யாணம் ஓகே சொல்லுவானா?
வெளியில வந்தா தெரிய போகுது.
இந்த பொண்ணாவது நல்லபடியாக அமையணும்னு வேண்டிகிட்டு இருக்கேன்டா.
அம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தானா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
அடுத்து என்ன மாப்பிள்ளை கல்யாணம்? அடுத்த கல்யாணம் உனக்கு தானே?
முதல்ல கல்யாணத்துக்கு கல்யாணம் முடியட்டும், அப்புறம் அடுத்ததை பார்க்கலாமா.
கல்யாண பேச்ச ஆரம்பிக்கவும் மாப்பிள்ளைக்கு வெக்கத்தை பாரு, சிரிப்பெல்லாம் வருது. இதோ கல்யாணமே வந்துட்டா. என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா? பொண்ணு என்ன சொல்லுச்சு? வீட்டுக்கு போகலாமா?
ஏன்டா, என்னடா என்னாச்சு?
அம்மா போகலாம், போகும்போது சொல்கிறேன்.
என்னடா?
இந்த இடம் சரிப்பட்டு வராதுமா.
டேய், இங்க பாரு என்ன.
சொல்லுடா மாப்ஸு. அம்மாலாம் காரில் வெயிட் பண்ணுறாங்க, போய்கிட்டே பேசிக்கலாம்.
நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், கொஞ்ச நேரம் கார்ல இருங்கம்மா வர்றேன்ட்டு.
என்னடா மாப்ஸு?
உள்ள போய் என்னடா பேசுன? ஏன் அந்த பொண்ணை வேணான்னு சொல்லிட்டு வந்துட்ட?
அட நீ வேற மாப்ஸு, அது என்ன பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு ஓகே பண்ணுவேன்னு சொல்லுது. இது என்ன கல்யாணமா இல்லை ஒப்பந்த பணியா? மெடிக்கல் ரிப்போர்ட்டில் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஆள் எடுக்கிறதுக்கு. அதான் வேணாம்ட்டு வந்துட்டேன். என்னமோ சொன்ன நர்ஸுனா ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கும்டான்னு, அது ஒவ்வொரு வார்த்தையும் ஆணி அடித்த மாதிரி டான் டான்னு பேசுது. நம்ம ஒன்று சொன்னால் நம்மளையே அசர வைக்கிற மாதிரி பத்து விஷயம் சொல்லுதுடா. நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது மாப்ஸு.
டேய், பிளட் டெஸ்ட் தானேடா, எடுக்க வேண்டியது தானே?
நீ வேற மாப்ஸு, பிளட் டெஸ்ட் எடுன்னு சொல்லுது. இப்போ அது சொல்கிறபடி நம்ம செய்வோம். அடுத்து வேற ஏதாவது டெஸ்ட் எடுக்க சொல்லும். இப்படியே டெஸ்ட்லேயே என் வாழ்க்கை போயிடணுமா?
ஏண்டா பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஏன் சொல்ல போறாங்க? ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையான்னு பார்க்கத்தானே.
என்னை பார்த்தா ஏதாவது பிரச்சனை மாதிரியா தெரியுது?
அட டேய், அப்படி இல்லைடா. நம்மளை பார்த்தா தெரியாதுடா. நமக்குள்ள ஏதாவது இருக்கா, வேற ஏதாவது பிரச்சனை நோய் ஏதாவது இருக்கான்னு தாண்டா பார்க்கறா.
அப்படி ஒரு பொண்ணை ஏமாற்றி அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் கெட்டவன்லாம் இல்லைடா ராசா. அதனால என்ன அந்த லிஸ்ட்டில் சேர்த்துறாத.
டேய், அது எங்களுக்கு தெரியும். ஆனா வ வர பொண்ணுக்கு எப்படிடா தெரியும்?
என்னை நம்பி வர்ற பொண்ணை மட்டும் நான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வச்சுக்கிறேன், போதுமா?
இப்படியே போனா கடைசி வரைக்கும் உனக்கு ஒரு பொண்ணு கூட செட் ஆகாது மாம்சு.
விட்றா விட்றா, என்ன பெரிய கல்யாணம், அதை பண்ணலைன்னா மனுஷன் வாழவே முடியாதா என்ன? ஏன் மாப்ஸு இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
இப்பெல்லாம் பையனும் பையனும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு.
அதுக்கு
பேசாம நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா இந்த பொண்ணு பார்க்குற அலைச்சலே இருக்காதுல்ல. நீ என்ன சொல்ற மாப்ஸு? மாப்பிள்ளைக்கும் கல்யாணத்துக்கும் கலக்கலா ஒரு கல்யாணம் ஹெட்லைன் போட்டு ஒரு பெரிய போஸ்டரை அடித்து ஒட்டுனோம்னா அது அப்படியே கேட்சிங்காக இருக்காது. அதுவே ஒரு ட்ரெண்டாக மாறி யூடியூப்ல வியூஸ் அள்ளிரும். காசுக்கு காசாகும். வாழ்க்கையில் நம்மளும் ஒரு கல்யாணத்தை பண்ண மாதிரி ஆச்சு. எப்படி நம்ம ஐடியா? ஏன்டா ராசா என்னைய இப்படி வெறிக்க வெறிக்க பார்க்குற?
இல்ல, அந்த நர்ஸு பொண்ணு காலாவதியான ஊசி எதையாச்சும் போட்டு விட்டுருச்சா? மரக்காண்டவன் மாதிரி பேசிட்டு இருக்க. நீ சொன்னத நினைச்சு பார்க்கறதுக்கே ரண கொடூரமா இருக்குதுடா மூதேவி. போற வழியில ஒரு பாட்டில் பெனாயில் வாங்கி தர, வாயை கழுவி துப்பு முதல்ல. உன்னை கல்யாணம் பண்ணிக்க வாடா நான் பிறவி எடுத்து வந்திருக்கேன். என்னைய பார்த்தா அப்படி தெரியுதா? இல்ல இப்படித்தான் தெரியுதா? ஹீரோடா நானு.
டேய், நானும் ஹீரோ தானடா.
இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாச்சும் பேசுன கொலை பண்ணிடுவேன் பாத்துக்க.
ஆனா நீ பேசுனதுல எது வேணாலும் மன்னிப்பேன். போஸ்டர் அடிச்சு ஒட்டுவோம்னு சொல்லி அதுக்கு ஒரு டைட்டில் வேற சொன்ன பாத்தியா, அத அத மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. சத்தியமா மன்னிக்க முடியாது.
நம்ம சும்மா ஒரு ஜோக்குக்காக தானே பேசினோம், அதுக்கு ஏன் இவன் இவ்வளோ வெறியாகுறான்? ஒருவேளை அவனே பொண்ணுக்குன்னு ஏதாச்சும் செட் பண்ணிட்டானா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே, வேற என்னவா இருக்கும்?
அட லூசு பயலே, மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமா பேசிட்டு இருக்கடா.
இப்போ கேட்டால் மட்டும் எனக்கு என்ன?
வந்தேன்னு வச்சுக்கோ, ஊர் பக்கம் வந்துடாத. எதால எதை கொண்டு வெட்டுவேன்னு எனக்கு தெரியாது.
ஹாய், நான் தாங்க. இது இதழிகாவோட வீடு. வீடுன்னு சொல்கிறத விட ஒரு பெரிய பங்களான்னு சொல்லலாம். நல்ல வசதியான பொண்ணு தான் இது. அவங்க இவங்க வந்து அவங்க அம்மா. அம்மா பேர் ஷீலா. நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க பொண்ணு தான் இதழிகா. இதழிகா வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அவளுக்கு பின்னாடி மூணு தம்பி இருக்காங்க. சரி வாங்க, இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நில்லுடி, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? ஆம்பளை பிள்ளை மாதிரி உன் இஷ்டத்துக்கு ஊரை சுற்றிட்டு வர்ற. இன்னையிலேருந்து வீட்டு வாசப்படியை தாண்டி வெளியில் போன காலை ஒடிச்சு அடுப்பில் வச்சிருவேன், சொல்லிட்டேன். என்னங்க என்னங்க, உங்கள் அருமை பொண்ணு வந்துட்டா, இங்கே கொஞ்சம் வாங்க.
இதழி, எங்கம்மா போன? நேத்து உன்னை நிச்சயம் பண்ண மாப்பிள்ளை வீட்டுல இருந்து திடீர்னு வந்துட்டாங்க. நீ வீட்டுல இல்லையேன்னு பொண்ணு எங்க போச்சு என்ன ஏதுன்னு கேட்டு துருவி எடுத்துட்டாங்க. சொந்தக்காரங்க முன்னாடி எதுவும் பேச முடியாம நாங்க தலை குனிஞ்சு நின்னோம். ஏம்மா இப்படி பண்ற? உனக்கு ஒரு நல்லது பார்க்கணும்னு பெத்தவங்க நாங்க நினைக்கிறது தப்பா?
சாரிப்பா, நான் எனக்கு பிடிச்சவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்.
ஏம்மா என்ன இப்படி பண்ணிட்ட?
உன்னை செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்துட்டேன்டி நான். ஐயோ ஐயோ, பாவி மக என் தலையில் இப்படி இடியை இறக்கிட்டாலே இப்போ நான் என்ன செய்வேன்? கேட்குறவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? ஏங்க அவளை என்னன்னு கேளுங்க. பண்ணுறதையும் பண்ணிட்டு எப்படி கல் மாதிரி நிற்கிறான்னு பாருங்க. எவ்வளவு கொழுப்பு இருந்தால் பெற்றவங்களுக்கு தெரியாமல் ரகசியமாக கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்பா இவ. ஏண்டி எவனையோ காதலிக்கிறேன்னு சொன்னியே, அவன்தானா?
தாலியை கட்டிட்டு நீ மட்டும் வந்து நிற்கிற, அந்த பையன் எங்கடி ஓடி போயிட்டானா? அவன் எதுக்கு ஓடி போகணும்? காசு பணம் இல்லைன்னு தானே அவனை வேணான்னு சொன்னீங்க. உங்கள் அளவுக்கு நிறைய சம்பாதிச்சுட்டு வந்து தான் என் கூட வாழணும்னு ஒரு லட்சியத்தோட இப்போ ஃபாரின் போயிருக்கான். அவன் வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். வேணான்னு நினச்சிங்கன்னா எனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுங்க, நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன். அதை விட்டுட்டு மறுபடியும் மாப்பிள்ளைன்னு எவனையாவது கொண்டு வந்து நிறுத்துகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா எங்களோட மேரேஜ் சட்டப்படி தான் நடந்திருக்கு. என் விருப்பத்தை மீறி நீங்கள் கட்டாயப்படுத்தினா கண்டிப்பாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் நான். ஏங்க நீங்கள் சோகமாக முகத்தை வச்சதெல்லாம் போதும், உங்கள் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுங்க. அவள் வந்தாதான் இவ சரிப்பட்டு வருவா. ஐயோ அத்தையா!
இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்க தான் இதழியோட அத்தை, அவளோட அப்பா கூட பிறந்த தங்கச்சி மிஸ்ஸஸ் ஜேபி. எஸ், அதே தானுங்க, அதே தான், அவங்களே தான் இவங்க. இவங்க யாருன்னு தெரியுமா? நம்ம மாப்பிள்ளை சிங்கத்தை பெத்து பெருமாள் கிட்ட தொலைச்சிட்டு நிற்கிற திருமதி ஜெயா பிரபால் திலகர் தான். அப்பா அத்தை பையன்தான் மாப்பிள்ளை சிங்கம், அப்பா அத்தை பையன் மாமா பொண்ணு. இப்போ இதழி கழுத்தில் தாலியோட வந்து நிற்கிறதுனால அவ அம்மா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ட்ரங்கால் போட்டு ஒப்பாரி வச்சு அழுது வடிச்சதோட விளைவு தான் இப்போ நடக்கிற இந்த உறவுகள் மாநாடு. ஆளாளுக்கு அவகிட்ட விசாரணை போட்டுக்கிட்டே இருக்காங்க. மற்றவங்களெல்லாம் இப்போ நமக்கு முக்கியம் இல்லை, நம்ம கேமராவை ஜேபிக்கு மட்டும்தான் ஜூம் வைக்கணும்.
இதழி இங்கே பாரு, இங்கே என்னைய பாருன்னு சொன்னேன். நம்மளே பயந்த மாதிரி காட்டக்கூடாது. உள்ள ரூமுக்கு வா. இதழி இங்கே பாரு என்னைய. நீ என்ன மாதிரியான காரியம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு உனக்கு புரியுதா? ரெண்டு மாதம் முன்னாடி தான் என்கிட்ட வந்து சொன்ன, யாரோ ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு. பிள்ளைங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தான் சரின்னு நான் தான் உங்கள் அப்பா கிட்ட உனக்காக பேசினேன். அவரும் உன்னோட லவ்வுக்கு ஓகே தானே சொன்னார். அந்த பையனை வந்து என்கிட்ட பேச சொல்லு, அவன் கேரக்டர் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நானே மேரேஜ் அரேஞ்ச் பண்ணுறேன்னு நான் சொன்னேனா இல்லையா?
அவன் என்னை வந்து பார்க்கவும் இல்லை, அவன் யார் என்னங்கிற விவரத்தை நீ சொல்லவே இல்லை. நானே உன்கிட்ட அதை பற்றி விசாரித்ததற்கு அந்த லவ் அவ்வளோதான் புட்டுக்குச்சின்னு ஈஸியாக சொல்லிட்ட நீ. இதுக்கு மேலே உன் இஷ்டத்துக்கு ஆடுனா சரிப்பட்டு வராதுன்னு உங்கள் அப்பா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்னடான்னா திடீர்னு அவனையே மேரேஜ் பண்ணிக்கிட்டதா வந்து நிற்கிற. என்னம்மா இதெல்லாம்? நாங்கள் தான் உன்னோட லவ்வுக்கு எந்த எதிர்ப்புமே சொல்லலையே, அப்புறம் எதுக்கு யாருக்கும் தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிற? நீ பண்ணுறது முன்னுக்கு பின் முரணா இருக்கு இதழி, ஏன் இப்படி நடந்துக்கிற? ஆன்ட்டி, அப்பா தானே சொன்னாரு சொத்து பத்து வசதி வாய்ப்பு இல்லாத பையனா இருந்தா ஒத்துக்க மாட்டேன்னு. அதான் அவனை உங்களை வந்து பார்க்க சொல்லலை. ஏழை வீட்டு பையன்னு தெரிஞ்சா நீங்கெல்லாம் சேர்ந்து எங்கே அவனை ஏதாச்சும் பண்ணிடுங்களோன்னு நான் அவனை ரகசியமாக மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். இதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காம போகிறது உங்கள் விருப்பம். நான் இப்போ அவன் பொண்டாட்டி, அவ்வளவுதான். இனிமே என்னைய நீங்கள் வேற யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. ஒரு வேளை கட்டாயப்படுத்தி இன்னொரு மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லார் மேலேயும் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகும். பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் பண்ணிக்கிட்ட இந்த கல்யாணம் பிடிக்கலையா, ஒத்துக்க முடியலையா, என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா சொல்லுங்கள், நான் தாராளமாக வெளியே போகிறேன். அதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கு சேர வேண்டிய என்னோட பங்கை பிரித்து கொடுக்க சொல்லுங்க. யாருக்கும் தொல்லையாக இல்லாமல் எங்கேயாச்சும் தொலைவாக போய் தொலைஞ்சிடுறோம். கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அதுக்கும் கேஸ் போடுவேன். அப்புறம் உங்கள் இஷ்டம், that's all. இவ சொல்கிறது நம்புகிற மாதிரியே இல்லையே. ஐயையோ, யோசிக்குதே யோசிக்குதே.
இவ இப்போ வெடுக்கு வெடுக்கு பேசி தப்பிச்சிடலான்னு பார்க்குறா. ஆனால் இவ பேசின பேச்சில் தான் அவங்க அத்தைக்கு சந்தேகமே வருது. பாவம் இவளோட அப்பா அவளை அதட்டியும் பேச மாட்டாரு போல. அதட்டினாலும் இவ எங்கே அடங்குவா போல இருக்கு. இந்த குடும்பத்துக்கு பொறுப்பாளியாக இருக்கிறதே இந்த ஜேபி தான் போல. சரி வாங்க, என்ன பண்ணுறது? இவ ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுல நமக்கு. இன்னொரு பக்கம் மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு இருக்கு. சரி வாங்க, கதைக்குள்ளேயே போய் கேட்கலாம்.
சரி, அந்த பையனை மேரேஜ் பண்ணிக்கிட்ட, எங்கே அவன்? அவன் அவன் ஃபாரின் போயிட்டான். நமக்கு ஈக்குவலாக சம்பாதிச்சுட்டு வந்து என்னைய கூட்டிகிட்டு போவான். அவ்வளவு ரோஷம் உள்ளவன் உன்னையும் கையோட கூட்டிட்டு போயிருக்கணும். இல்லையா அவங்க வீட்லேயாச்சும் உன்னை விட்டுட்டு போயிருக்கணும். அதை ஏன் அவன் செய்யலை? தாலியை கட்டிட்டு தலைமறைவாயிட்டானா அந்த கோழை?
அவன் ஒன்றும் கோழை கிடையாது. அவனை பற்றி தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க ஆண்டி. சரி சரி, அப்போது அந்த தைரியசாலி என்ன பண்ணியிருக்கணும்? தாலியை கட்டின கையோட மாலையும் கழுத்தமாக உன் கையை பிடிச்சிட்டு எங்கள் முன்னாடி வந்து நின்று இருக்கணுமா இல்லையா? அதுக்கு தைரியம் இல்லாதவன் எதுக்கு உன்னை ரகசியமாக கல்யாணம் பண்ணி தனியாக அனுப்பி வச்சுட்டு ஃபாரினுக்கு ஓடி போயிருக்கான்? சொத்துல பங்கு கேட்குறியே, அவன் சொல்லி விட்டானா? காசு பணத்தோட வந்தாதான் வச்சு வாழ்வேன்னு சொல்லி அனுப்புனானா உன்னை? போதும் ஆண்டி, அவனை பற்றி தப்பாக பேசாதீங்க. அப்படி ஒன்றும் அவன் மோசமான ஆள் கிடையாது. அவங்க அம்மா அவனை அப்படி வளர்க்கல, சுத்தம் தங்கம் தெரியுமா அவன். அவங்க அம்மா என்னைய அவங்க வீட்டுக்கு தான் கூப்பிட்டாங்க, நான் தான் போகலை. போதுமா? நீங்கள் உங்கள் பண பலத்தை வச்சு அவனையும் அவங்க அம்மாவையும் ஏதாச்சும் பண்ணுவீங்கன்ட்டு பயம் எனக்கு. அதனால் நான் தான் வேண்டாமுன்னு சொல்லி அவனை அப்படியே ஏர்போர்ட் வரைக்கும் வழி அனுப்பிட்டு வந்தேன். அடடா, புதுமைக்கே புதுமையான புரட்சி பொண்ணா நீ. சூப்பர் டி தங்கம், பொண்ணுன்னா இப்படில இருக்கணும். அண்ணா அண்ணி, கேட்டிங்களா உங்கள் பொண்ணு சொன்னதை? அடியே எங்கள் அண்ணன் பெத்த புடலங்காவே, அத்தமடி மெத்தையடின்னு நீ பிறந்த நிமிஷத்துலேருந்து உன்னை தூக்கி வளர்த்தவ நான். என்கிட்டயே உன் தில்லாலங்கடி வேலையை காட்டுற பாத்தியா நீ? அண்ணா, இவ சொல்றது எல்லாமே அப்பட்டமான பொய். அதை நம்பிட்டு நீ இடிஞ்சு போய் உட்காராத. சின்னதில் ஒரு தடவை ஸ்கூல் டூர் போகிறதுக்காக இவ பண்ண ட்ராமா ஞாபகம் இருக்கா உனக்கு? நம்மளையெல்லாம் எப்படி நம்ப வச்சு பதறடிக்க வச்சா, இப்போவும் அதே மாதிரி தான். எதுக்காகவோ நல்லா ட்ராமா பண்ணுறா. எவனாச்சும் தாலியை கட்டிட்டு ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே பொத்து நாப்பில் விட்டு வச்சு உங்கள் அப்பா வீட்டுக்கு போடி ராசாத்தின்னு அனுப்பி வச்சுட்டு ஃபாரின் போவானா? மடத்தி பெத்த மாக்கான் கூட அப்படி பண்ண மாட்டான். நல்லா கதை விடுறா பாருங்க. இவ சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்கு. இந்த தாலி ஏதாச்சும் கவரிங் கடையில் வாங்கிட்டு வந்து மாட்டிருப்பா, அதான் உள்ளுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்கா. ஆனாலும் எங்கள் அண்ணன் இப்படி ஒரு அராத்து பிடிச்ச பொண்ணை பெத்திருக்கவே கூடாது. என்னெல்லாம் ஆட்டம் காட்டுற நீ? யாரை வேணாலும் ஏமாத்தலாம், என்னைய ஏமாற்ற முடியாதுடி உன்னால. இங்கே பாரு இதழி, எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. தாலிலெல்லாம் என்ன விளையாட்டு உனக்கு? என்ன காரியத்தை சாதிக்கணும்னு இப்படி கூத்து பண்ணிட்டு இருக்க நீ? நான் ஒன்றும் கூத்து பண்ணலை, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் நம்பிட்டாங்களே, நீங்களும் நம்புங்க. இது ஒன்றும் கவரிங் தாலிலாம் இல்லை, பாருங்க.
வயசு பொண்ணு கை நீட்ட வேணாம்னு பார்க்குறேன், நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க. அண்ணா, நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேசி ஸ்ட்ரைட்டாக முகூர்த்த தேதியை ஃபிக்ஸ் பண்ண சொல்லுங்க. இந்த மாதம் கடைசியில் கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஆன்ட்டி, அடிச்சு பல்ல கழட்டிடுவேன் பார்த்துக்க. என்ன சேட்டையா உனக்கு? எதுவும் பேசாத, உள்ளே இரு. இவளை வெளியில போக விடாம வீட்டுக்கு காவல் போடுங்க முதல்ல. ஆன்ட்டி, கத்தாதடி. அப்போ அப்போ நான் சொன்னதை நீங்கள் நம்பவே இல்லை. ஜீரோ பர்சன்ட் கூட நம்ப மாட்டேன். எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்கன்னு. எங்களோட மேரேஜ் ஃபோட்டோ பார்த்தா வச்சு நம்புவீங்களா? இந்த தாலி உண்மையானதுன்னு இங்கே பாருங்க, நல்லா பாருங்க. இவன் தான் என்னோட லவ்வர். பெருமாள் கோயில் மண்டபத்தில் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நல்லா உத்து பாருங்க, சும்மா இல்லை. அஞ்சு வருஷ லவ் எங்களோடது. உங்கள் ரேஞ்சுக்கு இல்லாட்டியும் ஓரளவுக்கு பணக்காரன் ஆனப்புறம்தான் உங்களை எல்லாம் மீட் பண்ணுவேன்னு ஒரு வைராக்கியத்தோடு என்னைய பிரிஞ்சு ஃபாரின் போயிருக்கான் என் புருஷன். நல்லா பாருங்க, நல்லா தான் இருக்கான். அவனுக்கு என்ன குறைச்சல்? இப்போதான் என்னால் மூச்சே விட முடியுது. இந்த அத்தையை வச்சுக்கிட்டு யார் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறது?